ஆனால் அர்ச்சுனா வெளியே போனால் தமிழ் அரசியல்வாதிகளுக்கு கொழுப்படுத்துவிடும். அடிக்கடி ஒவ்வொரு நாளும் நிமிடத்துக்கு ஒரு முறை நான் முதலமைச்சராக, வடமாகாண முதலமைச்சராக வர வேண்டும் என்ற உன்னிப்போடு போராடி கொண்டிருப்பவர் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள். ஸ்ரீதரன் அவர்கள் வடமாகாண முதலமைச்சராக சுமந்திரன் வருவதை ஆதரிக்கிறாரா என்ற ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. பாராளுமன்றத்திலே நாமல் ராஜபக்சவோடு நான் பேசினேன். பேசிய பொழுது நாமல் ராஜபக்ச அவர்களே கூறினார்கள், நான் நீங்கள் தயவு செய்து நல்லவர், நீங்கள் பாராளுமன்றத்தை விட்டு செல்லாதீர்கள் என்று கூறினார். வணக்கம் Lanka four ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தியும் வடமாகாண முதலமைச்சர் என்ற செய்தியாக இருக்கிறது. இந்த செய்தியிலே நாங்கள் குறிப்பிடப் போகின்ற விடயம், பலர், அதாவது பலர் என்பதை விட எம் ஏ சுமந்திரன் அவர்கள் மற்றும் அர்ச்சுனா அவர்கள் பகிரங்கமாக நாங்கள் நான் முதலமைச்சர் தேர்தலிலே போட்டியிடப் போகின்றேன் என்று கூறியிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் அடிக்கடி ஒவ்வொரு நாளும் நிமிடத்துக்கு ஒரு முறை நான் முதலமைச்சராக, வடமாகாண முதலமைச்சராக வர வேண்டும் என்ற உன்னிப்போடு போராடி கொண்டிருப்பவர் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள். அதற்காக அவர் எதை தியாகம் செய்வதோ, எதை சொல்வதோ, எதை எப்படியாவது தான் வந்தே தீர வேண்டும் என்று மும்முரமாக இருந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு சுமந்திரன் அவர்கள் நிச்சயமாக வடமாகாண தேர்தலில், அதாவது வடமாகாண முதலமைச்சர் தேர்தலிலே போட்டியிடுவாரோ என்றொரு அச்சம் இருக்கிறது. காரணம், தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற பிரிவினைவாதம். அந்த பிரிவினைவாதத்திலே ஸ்ரீதரன் அவர்களை சமாளித்தால் நிச்சயமாக சுமந்திரன் அவர்கள் முதலமைச்சர் தேர்தலிலே போட்டியிடுவதற்கு ஆதரவாக இருக்கும். அதை எப்படி சமாளிக்கப் போகின்றார்கள், எந்த வகையில் சமாளிக்கப் போகிறார்கள், ஸ்ரீதரனுடைய ஆதரவாளர்களை எப்படி ஆறுதல் செய்ய போகிறார்கள், சேர்க்கப் போகிறார்கள், சுமந்திரனுடைய ஆதரவாளர்கள் இணைக்கப் போகின்றார்கள், சுமந்திரனுக்கு எப்படி ஸ்ரீதரன் தன்னுடைய ஆதரவாளர்களை ஆதரவு செலுத்த வைக்கப் போகின்றார் என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இதில் இடையிலே அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர வேண்டும், ஒன்று சேர்வதற்கான முயற்சியை நான் எடுத்துக்கொண்டிருக்கின்றேன் என்று சிவஞானம் ஐயா அவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார் பகிரங்கமாக. அது நிச்சயமாக அனைத்து கட்சிகளையும் ஒன்றிணைக்கின்ற நோக்கம் அல்ல. அனைத்து கட்சிகளையும் ஒன்றிணைத்து சுமந்திரன் அவர்களை அந்த வடமாகாண தேர்தலிலே போட்டியிட வைக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய மறைமுகமான அந்த முயற்சியாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது யதார்த்தமாக அரசியலை புரிகின்றவர்கள் கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலத்தை பார்த்து அரசியல் எப்படி போகும் என்று உன்னிப்பாக பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு தெரியும். அதற்காக ஸ்ரீதரனுக்கு என்ன சன்மானமோ, என்ன விட்டு கொடுப்போ சுமந்திரன் பக்கத்தில் விட்டு கொடுக்க தயாராக இருப்பதாகவும் தெரிகிறது. அதற்காக காரணம், சுமந்திரன் வடமாகாணத்திலே வடக்கிலே ஒற்றுமுழுதாக நிராகரிக்கப்பட்டு விட்டார். அந்த முத வடமாகாண முதலமைச்சர் பதவியை அந்த கதிரை அவருக்கு கொடுப்பதன் மூலமாக அவர் மீள் நுழைவு, அதாவது ரீஎன்ட்ரி என்று கூறுவார்கள், மீள அவர் யாழ்ப்பாணத்துக்குள் வருவதற்கான ஒரு சாத்தியக்கூறை, ஒரு ஏற்பாட்டை இவர்கள் தமிழரசு கட்சியிலே இருக்கின்ற சுமந்திரன் தரப்பிலே இருக்கின்றவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இது நாங்கள் முன்கூட்டியே நாங்கள் ஒரு சில அலசர்களில் அலசி இருக்கின்றோம். ஸ்ரீதரன் அவர்களுக்கு சில வேளைகளில் தமிழரசு கட்சியினுடைய தலைவர் பதவி கொடுக்கப்பட்டு அதன் பிற்பாடு அவர்கள் சுமந்திரன் அவர்களுக்கு ஆதரவு செலுத்துகின்றது கூட நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. ஆனால் நிகழ்ந்ததன் பிற்பாடு தான் எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் ஸ்ரீதரன் அவர்கள் யா வடமாகாண முதலமைச்சராக சுமந்திரன் வருவதை ஆதரிக்கிறாரா என்ற ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. அத்தோடு கூட அனைத்து கட்சிகளையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்று நடைபெற்ற ஒரு ஒன்று கூடலே பல ஊடகவியலாளர்கள், வெளிநாட்டு முதலீட்டாளர்கள், உதாரணத்திற்கு கந்தையா பாஸ்கரன் அவர்கள், இப்படி பலர் அங்கே கட்சிகளும் பிரசன்னமாகி இருந்தார்கள். அப்பொழுதும் கந்தையா பாஸ்கரன் அவர்களும் குறிப்பிட்டிருந்தார், அனைத்து கட்சிகளையும் ஒன்றிணைவது ஒரு காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது, அதனால் ஒன்றிணைந்தால் வடமாகாண தேர்தலும் சிறப்பாக இருக்கும், அதே வேளைகளில் அந்த வடமாகாண தேர்தலிலே வெற்றியையும் பெற முடியும். இது ஒட்டுமொத்தமாக என்பிபி அரசிற்கும் அர்ச்சுனாவிற்கும் பயந்து இவர்கள் செய்கின்றார்கள் என்பதை நாங்கள் ஒப்பீட்டு முறையில் நாங்கள் கூட்டி கழித்து பார்க்கின்ற பொழுது அது தெரிகிறது. எதற்காக கந்தையா பாஸ்கரன் அவர்கள் ஒன்றிணைக்கின்றார் என்று பார்க்கின்ற பொழுது சில வேளைகள் அவர் கூட வடமாகாண முதலமைச்சர் தேர்தலிலே போட்டியிடுவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி இருக்குமாக இருந்தால் ஸ்ரீதரன் தரப்போ கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தரப்போ அவருக்கு ஆதரவு செலுத்துகின்ற சாத்தியக்கூறு இருக்கிறது. காரணம், அவரும் தமிழ் தேசியத்தை பற்றி விட்டு கொடுக்காமல் தமிழ் தேசிய ஆதரவாளராகவும் தான் ஒரு விடுதலை புலி உறுப்பினராகவும் அவர்களையும் முன்னாள் போராளிகளை ஈகங்களை மதிப்பவராகவும் காட்டிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது ஒரே கூடையிலே இவரும் இணையக்கூடியதாக இருக்கிறது. அதாவது ஸ்ரீதரனும் அதே வழியில் செல்கின்றார். அது பொய்யோ உண்மையோ நடிப்போ வியாபாரமோ என்பது அது உங்களுக்கு தெரியும். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குழுமமும் அப்படித்தான் செல்கிறது. அதே வேளையில் இவரும் அப்படி செல்வதால் இந்த மூன்று மூர்த்திகளும் சேர்ந்து சில வேளைகளிலே முதலமைச்சராக கந்தையா பாஸ்கரன் அவர்களையும் கொண்டு வரலாம். வந்தால் எம் ஏ சுமந்திரன் அவர்கள் நிச்சயமாக வெளிநடப்பு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அதன் பிற்பாடு தமிழரசு கட்சி நீங்கள் நினைத்தது போல, நாங்கள் நினைப்பது போல நிச்சயமாக சிதறி பூகம்பம் ஒரு எரிமலை சிதறியது போல சிதறிவிடும். சிதறி விடுவதால் யாருக்கு லாபம்? ஸ்ரீதரனுக்கு லாபம், கந்தையா பாஸ்கரனுக்கு லாபம், அதே வேளையிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் லாபம். சில வேளைகளில் இந்த மூன்று மூர்த்திகளும் இணைந்து ஒரு கட்சியை கூட உருவாக்கலாம். பணபலம் இருக்கிறது, தேசியத்தை வியாபாரம் செய்கின்ற மூவரும் அந்த திறமை இருக்கிறது. தேசியத்தை காட்டி பல வாக்குகளை கையிலே தேசியத்தின் பால் ஆதரவாக இருக்கின்ற ஆதரவாளர்கள் இருக்கிறார்கள். இதை விட வேறு என்ன தேவை? அப்பொழுது சுமந்திரன் அவர்கள் வெளிநடப்பு செய்ய வேண்டி வரும். அதே வேளையிலே ஒரு உலகளாவிய ரீதியில் உலகத் தமிழர்களாக இருக்கின்ற பொழுது பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற விடயம், வெளிநாட்டு பயணத்திற்காக சிறப்பு ஒன்று கூடல்கள், சிறப்பு பாராட்டு விழாவிற்காக இளஞ்செழியன் ஐயா, அதாவது முன்னாள் இளைப்பாறிய மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியன் ஐயா அவர்கள் பயணம் செய்திருந்தார்கள். அப்பொழுது பல ஈழத்தமிழர்களால் அவருடைய விரும்பிகள், அவருடைய ஊரவர்கள், அவர் ஊருக்கு அருகே இருக்கின்ற புங்குடுதீவு ஊரவர்கள், இவர்கள் அவரை நிச்சயமாக நீங்கள் தேர்தலில் குதித்தால் நல்லம் என்று அவர்களுடைய ஏற்பாட்டாளர்கள் கூட சில பதிவுகளை நேரடியாக மற்றும் அவருடைய மேடையிலே அவருக்கும் அழுத்தம் கொடுத்தது போன்று வாருங்கள் நாங்கள் இருக்கிறோம் என்று கூறியதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவர் வந்தால், சாக்கடையில் வீழ்ந்தால் அதை தூக்குவதற்கு நிச்சயமாக புலம்பெயர் தேசத்திலே இருந்து நீங்கள் அரசியலுக்குள் வாருங்கள் என்று கூறியவர்கள் நிச்சயமாக வரப்போவதில்லை. அவர்களும் ஏறி மிதிப்பார்கள். அது நாங்கள் இருந்து பார்ப்போம். அதே வேளையிலே ஒரு பூகம்பம் ஒன்று கிளம்பி இருக்கிறது. அர்ச்சுனாவின் ஊடாக அர்ச்சுனா நேரலையிலேயே நாமல் ராஜபக்ச அவர்களையும் இளஞ்செழியன் அவர்களையும் இணைத்து, நான் எனக்கு நாமல் ராஜபக்ச அவர்கள் துரோகிதான், என்னுடைய அப்பாவை கண்ணை தோண்டி கொன்ற அவருடைய சித்தப்பா அப்பா உன்னுடைய ஆட்சியில் இருந்த பொழுது கண்ணை தோண்டி கொன்றது என்ற வார்த்தை இப்பொழுதுதான் புதிதாக வருகிறது. சித்திரவதை செய்து கொண்டார்கள் என்ற வார்த்தை வந்தது, இப்பொழுது கண்ணை தோண்டி கொண்டார்கள். அதற்காக நாங்கள் நான் அவர்கள் மீது ஐக்கிய நாடு சபையிலே பதிவு செய்திருக்கின்றேன், ஐக்கிய நாடு சபையிலே முறைப்பாடு செய்திருக்கின்றேன், நிச்சயமாக அவர்கள் விசாரிக்கப்படுவார்கள், தண்டனை வாங்கி கொடுக்கப்படும் என்று கூறியிருக்கிறார். அதே வேளையிலே பாராளுமன்றத்திலே நாமல் ராஜபக்சவோடு நான் பேசினேன். பேசிய பொழுது நாமல் ராஜபக்ச அவர்களே கூறினார்கள், நான் நீங்கள் தயவு செய்து நல்லவர், நீங்கள் பாராளுமன்றத்தை விட்டு செல்லாதீர்கள் என்று கூறினார். இது நாமல் ராஜபக்ச அவர்கள் அர்ச்சுனா அவர்கள் வடமாகாண தேர்தலில் வந்தால் கட்டாயம் வெற்றி பெற்று விடுவார் என்ற பயத்தில் கூறிய தொனியில் அவர் கூறியிருக்கிறார். சரி, அது ஒரு புறம் இருக்க, அர்ச்சுனாவுக்கு ஆதரவுகள் இருக்கிறது. இருந்தாலும் வடமாகாண முதலமைச்சர் தேர்தலிலே வெல்லுவாரா இல்லையா என்பதை இருந்து பார்ப்போம். அதே வேளையிலே எதற்காக இளஞ்செழியன் ஐயா அவர்களுடைய பெயர் வந்தது? அங்கே நாமல் ராஜபக்ச அவர்கள் நீங்கள் வராவிட்டால், நீங்கள் வந்தாலும் நாங்கள் உங்களை விட மேலே உயர்வமான உயர்வான வேறு ஒருவரை நிறுத்தப் போகின்றோம் என்ற வார்த்தை பிரயோகத்தை நாமல் ராஜபக்ச அவர்கள் கூறினார் என்று தன்னுடைய யூடியூப் சேனலிலே நேரலையிலே கூறியிருக்கிறார். சரி, நாமல் ராஜபக்ச அவர்கள் ஒரு கதைக்கு இளஞ்செழியன் அவர்களை கொண்டு வந்தால் யதார்த்தமாக அவரும் யோசிக்க வேண்டும், நாங்களும் யோசிக்க வேண்டும், அனைவரும் யோசிக்க வேண்டும். நாமல் ராஜபக்சவுக்கு ஆதரவாக இளஞ்செழியன் அவர்கள் முதலிலே நூறு மடங்கல்ல ஆயிரம் மடங்கு நிச்சயமாக அரசியலுக்கு வரமாட்டார். ஏன் தமிழரசு கட்சி அழைத்தாலோ மற்ற கட்சிகள் அழைத்தாலோ வருவதற்கு சாத்தியமில்லை. சில வேளையிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் பின்னால் முன்னால் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அதற்கான காரணம் குமார் பொன்னம்பலம் அவர்களுடைய சிசியன் ஜூனியராக வேலை செய்தவர். அவரை தாண்டி அவருடைய பட்டடை பட்டறையிலே அந்த வக்கீல் தொழிலை கற்றவர் என்பதன் காரணத்தினால் ஒரு குருவினுடைய மகனுடைய கட்சியில் மூலமாக வரலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கிறது. ஆனால் நிச்சயமாக இல்லை. இப்பொழுது அவர்கள் நிற்கின்ற நிலை, கூடியிருக்கின்ற கூட்டு, சுரேஷ் பிரேமச்சந்திரன், செல்வம் அடைக்கல்நாதன், சித்தார்த்தன் ஐயா அவர்கள் இவர்களோடு இணைந்திருக்கிறார். அப்படியானால் அவர்களோடு இணைந்ததற்கு சமானம். அதனால் அதையும் அவர் நிராகரிப்பார். என்பிபி அரசோடு சேர்ந்து வருவாரா என்று பார்க்கின்ற பொழுது அவர் என்பிபி அரசிலே தன்னை இளைப்பாற வைத்து விட்டார்கள் என்ற ஒரு ஆதங்கம் இருக்கிறது. அதனை அவர் வாயிலாகவே அவருடைய பேச்சுக்களின் ஊடாக புலம்பெயர் தேசத்தில் நடந்த பாராட்டு விழாக்களிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த வகையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது இளஞ்செழியன் ஐயா அவர்கள் தமிழ் கட்சியின் பின்னாலோ முன்னாலோ அல்லது என்பிபி கட்சியோடு இணைந்தோ வருவதற்கு சாத்தியம் இல்லை. அர்ச்சுனாவோடு நிச்சயமாக இணைய மாட்டார். அவர் அவருக்கு தெரியும் இணைய மாட்டார் என்பதும் தெரியும். ஆனால் நாமல் ராஜபக்ச அவர்கள், அர்ஜுனா அவர்கள் கூறுகின்ற குற்றச்சாட்டு போல சில நாமல் ராஜபக்ச அவர்கள் உண்மையிலேயே சொன்னாராக இருந்தால் நாமல் ராஜபக்ச ஒரு மடையனாக இருக்க வேண்டும். கேட்பவர் அர்ச்சுனா இன்னும் மடையனாக இருக்க வேண்டும். நாமல் ராஜபக்சவின் அணியில் இணைந்து அவர் வடமாகாண தேர்தலிலே போட்டியிடுவாக இருந்தால் அவருக்கு உள்ள மரியாதை கூட அளிக்கப்படும். அது இவ்வளவு தூரம் நீதியை கூறுகின்ற இளஞ்செழியன் ஐயா அவர்களுக்கு தெரியாதா? நிச்சயமாக தெரியும். இது எங்களை பொறுத்தவரையிலே இது ஜோடித்து அர்ச்சுனாவால் கூறப்படுகின்ற பொய். நாமல் ராஜபக்ச அப்படி ஒரு வார்த்தையை பாவித்திருக்க மாட்டார். ஏனென்றால் அவருக்கு தெரியும் நிச்சயமாக இது நடக்காது என்பது. இது ஒரு ஆதாரம் இல்லாமல் அர்ச்சுனா அவர்கள் இளஞ்செழியன் ஐயா வந்துவிட்டால் தான் தோற்று விடுவேன் என்ற ஒரு பயத்திலே இவர் கூறுகின்ற பொய்யாகத்தான் அது ஒரு குழந்தை பிள்ளைக்கு கூட தெரியும். ஏன் அவருடைய ஆதரவாளர் கூவிக்கொண்டிருக்கின்ற அவருடைய ஆதரவாளர்களுக்கு கூட தெரியும். இந்த வகையிலே இவர் பேசி அர்ச்சுனா, உங்களுக்கு கவலை என்னென்றால் அர்ச்சுனா இருக்கின்ற ஆதரவுகளையும் அவருக்கு இருக்கின்ற அந்த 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 ஆதரவுகளை இவர் இழக்கப் போகின்றார், உள்ளதையும் இழக்கப் போகின்றார். ஒரு நேரத்திலே நாளை ஒரு அறிக்கையை நாமல் ராஜபக்ச நிச்சயமாக விடுவார். நான் இதை பற்றி பேசவும் இல்லை, கூறவும் இல்லை. இல்லை, சில வேளைகளில் நாமல் ராஜபக்ச அவர்களும் அர்ச்சுனாவும் இணைந்து நான் இப்படி கூறுகிறேன், நீ அமைதியாக இரு, அவரை தோற்கடிப்போம், அவருக்கு இழிவான பெயரை ஏற்படுத்துவோம் என்று ஆடுகின்ற நாடகமாக இருக்கலாமே தவிர நிச்சயமாக இளஞ்செழியன் ஐயா அவர்கள் வடமாகாண முதலமைச்சர் தேர்தலிலே போட்டியிடுவதற்கு ஒரு பத்து வீதம் கூட நாங்கள் பத்து வீதம் கூட அதற்கான சாத்தியம் இல்லை. காரணம், அவர் யாரின் பின்னாலோ முன்னாலோ நிற்கவும் மாட்டார், நிற்க வேண்டிய சூழ்நிலையும் இல்லை. மற்றவர்கள் கூறுகின்றார்கள் என்பதற்காக நிச்சயமாக அவர் வந்தாராக இருந்தால் உள்ள மரியாதையும் கெடுத்துக் கொள்வார் என்பது அவருக்கு தெரிந்த விடயம். ஆனால் சிலருக்கு மறைமுகமாக கையை காட்டி ஆதரவு செலுத்தி மறைமுகமாக இருக்கலாமே தவிர நிச்சயமாக அவர் வருவதற்கு சான்ஸ் இல்லை. அதேவேளையில் நாமல் ராஜபக்ச அவர்கள் அர்ச்சுனாவினுடைய வார்த்தைக்கு நாமல் ராஜபக்ச அவர்கள் எனக்கு கூறினார்கள், அவரை கொண்டு வரப் போகின்றோம் என்றார்கள் என்பது ஒரு நாடகமாக இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக நாமல் ராஜபக்ச அவர்கள் அர்ச்சுனா கூறிய விடயத்துக்கு எதிர்கருத்தோ அல்லது எதிர் அறிக்கையோ விடமாட்டார். இதை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி விடுவாராக இருந்தால் நிச்சயமாக அர்ச்சுனா கூறிய பொய்யாக இருக்கும். நாங்கள் ஒரு சில நாட்களிலே அதனை நாங்கள் உன்னிப்பாக கவனிக்க முடியும். ஆனால் இங்கே நாங்கள் பார்க்க போகின்ற ஒரே ஒரு விடயம், Lanka4 ஊடகத்தின் விருப்பமும் இளஞ்செழியன் ஐயா அரசியலுக்கு வரக்கூடாது. அவர் பல இளஞ்செழியர்களை உருவாக்க வேண்டும், வக்கீல்களை உருவாக்க வேண்டும். வந்து இந்த சாக்கடையில் விழக்கூடாது. வந்தாராக இருந்தால் அவருடைய முதல் திருமணம், முதல் மனைவி எப்படி அவருக்கு விவாகரத்தானது, தயவு செய்து மன்னிக்க வேண்டும், விவாகரத்தானது யாரோடு இவர் அவர் குடும்பம் நடத்துகிறார், இந்த பிரச்சனை எல்லாம் எடுத்து போட்டு இளஞ்செழியன் ஐயாவை கேவலப்படுத்துவதற்கு எதிர்த்தரப்புகள் காத்து கொண்டிருக்கிறது. அதனால் இளஞ்செழியன் ஐயா தன்னுடைய மரியாதையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அவர் ஒரு இளைப்பாறிய நீதிபதியாக இருக்கட்டும், இளஞ்செழியன்களை உருவாக்கட்டும், அந்த சாக்கடையில் வேண்டாம். இப்ப அர்ச்சுனா கூறுவது போல வேறு வேறு ஆட்கள் அவருடைய பல வடைய விடயங்களில் இப்பொழுதே எழுதி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய அண்ணனோ தம்பியோ ஊழல் செய்திருக்கிறார்கள், அதை என்பிபி அரசு தட்டி கேட்குமா, அல்லது அவருக்கு ஆசை வந்து விட்டது, அரசியல் ஆசை என்று பல வழிகளிலே அவரை சுக்குநூறாக பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அவரை வராமல் செய்வதற்காகத்தான் இந்த திட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர் மீது ஒரு பழியை சுமத்துகிறார்கள். இது அர்ச்சுனா பக்கத்தில் நடக்கின்ற விடயம். அர்ச்சுனாவுக்கு அவர் வராமல் விட்டாராக இருந்தால் அர்ச்சுனா போட்டியிடுவதற்கும் வெற்றி பெறுவதற்கு முயற்சிப்பதற்கு நிச்சயமாக நூறு வீதம் அர்ச்சுனா வெற்றி பெறப் போவதில்லை. ஆனால் வெற்றி பெறுவதற்கு முயற்சி செய்வதற்கும் அது ஒரு உதவியாக இருக்கும் என்பதற்காக இளஞ்செழியன் ஐயாவை எந்த வகையிலேயும் யார் ஊடாகவும் அவர் போட்டியிடக்கூடாது என்று தடுப்பதற்காக நடைபெறுகின்ற இது அர்ச்சுனா பக்கம் மாத்திரமல்ல, மற்ற மற்ற கட்சிகளின் ஊடாகவும் இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் யாழ்ப்பாணத்திலே நிச்சயமாக போட்டியிடுவதற்கு அர்ச்சுனா கூட போட்டியிடுகிறாரோ போட்டியிடுவாரோ என்பது கடைசி நேரத்தில் தான் தெரியும். காரணம், அவர் சில வேளைகளில் பல வேளைகளில் அவர் தோல்வி அடைந்தால் அடைவார் என்பது நிச்சயமாக கணிப்பாக கூறுவார். அவர் வரக்கூடாது, அவர் மீதுடைய காட்புணவு அதை நாங்கள் அது மக்கள் பார்த்து கொள்ள வேண்டும். யார் வந்தாலும் வடமாகாணத்துக்கு மீட்சியும் இல்லை. யார் வந்தாலும் இளஞ்செழியன் ஐயா வந்தாலும் கூட அவர் அங்கே ஒரு நீதிபதியாக இருக்க முடியுமே தவிர அது ஒரு முதலமைச்சராக இருக்க முடியாது. அவரால் தட்டி கேட்க முடியாது. தனது தரத்தை இழந்து விடுவார். அந்த போட்டியில் வெற்றி பெற்று அவர் அந்த வடமாகாண முதலமைச்சர் ஆனாராக இருந்தால் அவர் நீதிபதி, மதிப்புக்குரிய நீதிபதி இளைப்பாறிய இளஞ்செழியன் ஐயா என்ற பெயர் நாமம் மறைந்துவிடும், அழிந்துவிடும், சாக்கடையில் விழுந்துவிடும். ஆனால் ஒரு முதலமைச்சர் என்கின்ற பொழுது பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டும், பல கேவலமான பழிகளை சுமக்க வேண்டி வரும், பல துன்பங்களுக்கு ஆளாக்க வேண்டி ஒரு மன நோயாளியாக ஆக்கப்படுவார். அப்படி தேர்தலுக்குள் அவர் வெற்றி பெற்றாலோ தோல்வி அடைந்தாலோ யார் ஊடாக வந்தாலும் அதனால் தயவு செய்து இளஞ்செழியன் ஐயா உங்களுடைய மரியாதையை காப்பாற்றி கொண்டு நீங்கள் அதற்குள் வராமல் இருப்பது சால சிறந்தது. அங்கே நாமல் வந்தாலும் சரி, கஜேந்திரகுமார் வந்தாலும் சரி, அல்லது சுமந்திரன் அவர்கள் வந்தாலும் சரி, அல்லது அர்ச்சுனா வந்தாலும் சரி, இது யாழ்ப்பாண மக்களுக்கு மீட்சியே இல்லை. அது அவர்களால் செய்யவும் முடியாது. இந்தியா ஒரு பக்கத்தில் இருக்கிறது, ஆளுங்கட்சி ஒரு பக்கத்தில் இருக்கிறது, பல நெருடல்கள் இருக்கின்றன. அந்த ஊடாக அவரவர் பதவியை பெற்றுக்கொள்வார்களே தவிர நிச்சயமாக அங்கே இளஞ்செழியன் ஐயா வரக்கூடாது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் ஸ்ரீதரன் மற்றதும் கந்தையா பாஸ்கரன் அவர்கள் இணைந்து வருவார்களாக இருந்தாலும் அங்கே வெற்றி நிச்சயம் அவர்களுக்கு. அவர்களாலும் ஒரு மீழ்ச்சி இல்லை. கந்தையா பாஸ்கரன் வந்தும் ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றையும் வெட்டி பிடுங்க முடியாது. அவரோட வியாபாரி, அவர் ரீச்சாவாக இருக்கட்டும், திரைப்படங்களாக இருக்கட்டும், அவரோட வியாபார நோக்கோடு எல்லாவற்றையும் அணுகுகின்றவர்கள். அது தவறல்ல, அவர் ஒரு வியாபாரி. அதன் வகையிலே தன்னுடைய வியாபாரத்தை மேலே உயர்த்துவதற்கு இந்த முதலமைச்சர் பதவி உபயோகம் ஆகுமாக இருந்தால் நிச்சயமாக அவர் வருவதற்கு சாத்தியம் இருக்கிறது. அதை அதற்கு வருவதற்கு கந் ஸ்ரீதரன் அவர்களும் மற்றும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் நிச்சயமாக உதவி புரிவார்கள். இந்த வேளையிலே எம் ஏ சுமந்திரன் அவர்கள் நிச்சயமாக எதிர்ப்பாக இருப்பார்கள். இருந்தாலும் அது பரவாயில்லை. காரணம், சுமந்திரன் அவர்களுக்கு வடமாகாணத்திலே பெரிய வாக்கு வங்கி இல்லை. இங்கே நாங்கள் பார்க்க போகின்றபடியே அர்ஜுனா பொய் சொல்கிறாரா, உண்மை சொல்கிறாரா, வருவாரா வரமாட்டாரா, அல்லது பாராளுமன்ற பதவியை விட்டு விட்டு வந்து தெருவில் நிற்க போகிற, இது எங்களுக்கு பிரச்சனையும் இல்லை. காரணம், எங்களுக்கு தெரியும், வடமாகாண முதலமைச்சராக எந்த ஒருவர் வந்தாலும், அது அனுரா வந்தாலும் கூட, அனுரா தன்னுடைய ஜனாதிபதி பதவியை விட்டுவிட்டு அனுரா வந்தாலும் கூட, அல்லது illancheliyan ஐயா வந்தாலும் கூட, வடமாகாண மக்களுக்கு விமோசனமே இல்லை. இது யதார்த்தமான மக்களுக்கு விளங்கும். வெறும் தேசியத்தை நம்பி, தேசியம் என்று கூவுகின்றவர்களின் பின்னால் நம்பி இருக்கின்ற ஏமாளிகளுக்கும் விளங்காது, அர்ச்சுனாவின் பின்னால் இருக்கின்ற ஏமாளிகளுக்கும் விளங்காது, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குழுமத்துக்கு பின்னால் நிற்கின்ற ஏமாளிகளுக்கும் விளங்காது, ஸ்ரீதரனுக்கு பின்னால் நிற்கின்ற ஏமாளிகளுக்கும் விளங்காது, மற்றும் இளங்குமரன், ரஜீவன் இப்படியானவர்களுக்கு பின்னால் நிற்கின்ற ஏமாளிகளுக்கும் விளங்காது. அவர்கள் தங்களுடைய பதவியையும் ஆட்சியையும் பெருப்பிப்பதற்கு அந்த பதவியை உபயோகிப்பார்களே தவிர, அதாவது என்பிபி கட்சி வந்தாலும் கூட அங்கே அவர்களுடைய பலம் அதிகரிக்குமே தவிர அங்கே நடக்க போகின்ற விடயம்தான் நடக்கும். அனுரா பக்கத்திலே ஆளுங்கட்சியிலே அனுரா கூறுவதுதான் சட்டம், ஜேவிபி கூறுவதுதான் சட்டம், இதுதான் நடக்கப் போகின்ற விடயம். அருகிலே இருந்து இந்தியா நடாத்தப் போகின்றதுதான் யாழ்ப்பாணத்திலே சட்டம், இதுதான் நடக்கப் போகின்ற விடயம். தாங்கள் இங்கே அலட்டிக் கொள்ள தேவையில்லை. ஆனால் நாங்கள் அர்ச்சுனாவுக்கு கூறுகின்ற ஒரே அறிவுரை, ஒரு விரும்பி அர்ச்சுனா பாராளுமன்றத்துக்குள்ளே இருக்க வேண்டும். காரணம், எதை அது சரி தவறை தாண்டி ஒரு பயத்தை பீதியையும் ஒரு ஒரு தட்டி கேட்கின்ற தன்மையையும் அர்ச்சுனா வைத்துக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் மானம் மரியாதை எதையும் பார்க்காமல் இன்று ஒன்று நாளை ஒன்று பேசினாலும் அவன் ஒருவன் அங்கே இருக்கின்ற காரணத்தினால்தான் அந்த பாராளுமன்றத்துக்குள்ளே ஓரளவு தமிழ் அரசியல்வாதிகளுக்கு பயம் இருக்கிறது. ஆனால் அர்ச்சுனா வெளியே போனால் தமிழ் அரசியல்வாதிகளுக்கு கொழுப்படுத்துவிடும். அங்கே இருக்கின்ற பொழுது இப்ப உதாரணத்திற்கு யாழ்ப்பாணத்தில் நடந்த அந்த டிசிசி ஒன்று கூடல் கூட அர்ச்சுனா இல்லாத பொழுது அங்கே நீங்கள் ஸ்ரீதரன் எழும்பி பேசிக் கொண்டிருக்கிறார், இளங்குமரன் எழும்பி பேசிக் கொண்டிருக்கிறார், கஜேந்திரகுமார் அவர்களும் இப்படி பேசிக்கொண்டு அர்ஜுனா அங்கே இருந்திருந்தால் அடக்கி வாசித்திருப்பார்கள். அந்த வகையிலே கட்டாயம் பாராளுமன்றத்துக்கு அர்ச்சுனா தேவை. பாராளுமன்ற எலெக்ஷனிலே வென்று அந்த பதவியை வைத்துக்கொண்டு முடிந்தவரை மக்களுக்கு அர்ச்சுனா உதவி செய்ய வேண்டும், மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும். தயவு செய்து அர்ச்சுனா இந்த வடமாகாண தேர்தலுக்குள்ளே போட்டியிடுவதற்கு வந்து அங்கேயும் இல்லாமல் இங்கேயும் இல்லாமல் பான் கிணத்துக்கே வீழாமல் இருப்பது சாலச் சிறந்தது. அர்ச்சுனா அவர்கள் நிச்சயமாக வெல்லப்போவதில்லை. அதற்கு தமிழரசு கட்சியோ அவர்கள் செய்கின்ற சூழ்ச்சிகளோ பணபலமோ அல்லது வேறு வேறு வழிகளிலே அவர்கள் ஏற்படுத்திக் கொள்வார்கள். அதனால் நாங்கள் Lanka four ஊடகம் ஆணித்தரமாக கூறுகிறது, அர்ச்சுனா பாராளுமன்ற பதவியை விலக்கி, அதாவது ராஜினாமா செய்துவிட்டு இங்கே வந்தாராக இருந்தால் வடமாகாண தேர்தலிலே, வடமாகாண முதலமைச்சர் தேர்தலிலே அவர் வெற்றி பெறவே மாட்டார். அப்பொழுது அவர் புரிந்து கொள்வார் நாங்கள் சொன்னது சரியா தவறா என்பது. அவர் எதையும் பேசட்டும், எதத்தையும் பிதட்டட்டும், பொய்யை சொல்லட்டும், உண்மையை சொல்லட்டும், கத்தட்டும், குளரட்டும், அது வேறு விடயம். இருந்தாலும் கூட நாங்கள் எதிர்பார்ப்பது பாராளுமன்றத்தில் அர்ச்சுனா இருக்க வேண்டும். வடமாகாண தேர்தல் எப்படியாவது எக்கேடாவது பட்டு போகட்டும். சில நாமலுக்கூடாகவோ நாமலுக்கூடாக வரப்போகின்றார் என்றாலே இளஞ்செழியனை காரை துப்புவார்கள். அந்த யாழ்ப்பாண பக்கத்துக்கு கூட போக முடியாது. அதற்காகத்தான் இவர்களோடு நாடகம் ஆடுகிறார்கள். அவரை வராமல் செய்வதற்கு, வந்து பயத்தில் அல்ல, வராமல் செய்வதற்குத்தான் இவர்கள் இப்படி ஒரு நாடகம் ஆடுகிறார்கள். சில வேளை நாமளோடு இணைந்தும் அந்த நாடகத்தை ஆடலாம், அல்லது அர்ச்சுனா தானாக பொய்யை சொல்லலாம். அது ஒரு சில நாட்களில் எங்களுக்கு சகல ஊடகங்களிலும் தெரியக்கூடிய விஷயம். அது இருக்கட்டும், அது எப்படியாக இருக்கட்டும், எதுவாக செய்யட்டும், அர்ச்சுனா பாராளுமன்றத்துக்கு இருக்க வேண்டும். அதுதான் அங்கே இருக்கின்ற பாராளுமன்றத்தில் இருக்கின்ற தமிழ் அரசியல்வாதிகளுக்கும் சிங்கள அரசியல்வாதிகளுக்கும், ஏன் ஆளுங்கட்சிக்கும் சில விடயங்களில் எதிர் எதிர்கட்சிகளுக்கும் ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்கும். இது வரவேற்கத்தக்க விடயம். தயவு செய்து அர்ச்சுனா அவர்கள் வடமாகாண முதலமைச்சர் தேர்தலிலே களமிறங்காமல் இருப்பது அவருக்கு சாலச் சிறந்தது. அதே வேளையிலே இங்கே நாங்கள் பொறுக்கு பார்க்கின்ற பொழுது இளஞ்செழியன் ஐயாவும் வடமாகாண தேர்தலிலே களமிறங்காமல் இருப்பது அவருக்கு நல்லம். அவர் பல இளஞ்செழியன் ஐயா இளஞ்செழியன்களை உருவாக்க வேண்டும், பல நேர்மையான வக்கீல்களை உருவாக்க வேண்டும். இது காலத்தின் தேவையாக இலங்கையிலே இருக்கிறது. முடிந்தவரை இவர்கள் இப்படி செய்வார்களாக இருந்தால் நிச்சயமாக வடமாகாண தேர்தலை பற்றி நாங்கள் தேவையில்லை. ஆனால் இலங்கை ஓரளவுக்கு அடுத்த கட்டத்திற்கு போகும். இவர்கள் தங்களுடைய மரியாதையை காப்பாற்றிக் கொள்ளலாம். அதே வேளையில் நிச்சயமாக இம்முறை தமிழரசு கட்சி எப்படியோ குத்தியோ குமுறியோ பலருடைய காலில் விழுந்தோ காலை கழுவியோ பணத்தை கொடுத்தோ அல்லது பணம் படைத்தவர்களை இழுத்தோ நிச்சயமாக தமிழரசு கட்சியின் கையில் தான் வடமாகாண முதலமைச்சர் பதவி வரும். அதிலே சுமந்திரன் போட்டியிடப் போகிறாரா அல்லது எதிர்த்து அவர் இல்லாமல் கந்தையா பாஸ்கரன் அவர்களை போட்டியிட வைப்பார்களா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த கேள்விக்குறியோடு இந்த செய்தியை முடித்துக் கொள்கின்றோம். இலங்கையில் Lanka four ஊடகத்தை, அதாவது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். அதே வேளையிலே எமது யூடியூப் எமது முகநூலையும் லைக் செய்யுங்கள். அத்தோடு கூட W W W dot Lanka four dot com, Lanka நான்கு டாட் காம் என்ற எழுத்துக்களை எழுதி நீங்கள் Lanka four dot com வெப்சைட்டிலே சென்று அந்த இணையதளத்திலே சென்று பல சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ளலாம். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. கீழே உங்களுக்கு கொமெண்ட்ஸிலே நாங்கள் இதை இளஞ்செழியன் ஐயா அவர்களுக்கு ஆதரவாகவோ எதிர்ப்பாகவோ, உண்மையிலே அர்ச்சுனாவுக்கு ஆதரவாகவோ எதிர்ப்பாகவோ இல்லை, மற்றவர்களுக்கு ஆதரவாகவோ எதிர்ப்பாகவோ இல்லை, ஆனால் தமிழ் அரசியல்களுக்கு அரசியல்வாதிகளுக்கு Lanka four ஊடகம் அவர்கள் செயற்பாடுகளை ஒற்றுமையாகி செயற்பாடுகளை துரிதப்படுத்தும் வரையும் நாங்கள் அத்தனை தமிழ் அரசியல்வாதிகளுக்கும் எதிரானவர்கள் என்பதை ஆணித்தரமாக கூறிக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.